முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று முகம் படத்தில் வந்து ஒரு சில தன்னை கையை காட்டிட்டு வர்ற மாதிரி, தலையை காட்டிட்டு வர்ற மாதிரி சத்யராஜ் பண்ணியிருப்பார். மூன்று முகத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 1900 அதாவது கிட்டத்தட்ட மிஸ்டர் பாரத்தில் தான் சத்யராஜ் வந்திருப்பாங்க, நடிச்சிருப்பார். ஆனால் அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சத்யராஜ் எங்கே போனார் அப்படிங்கிறது தெரியாது. எத்தனை ஒரு படத்தும் கூட சொல்ல குறிப்பிட்டு சில சில விஷயங்கள் மட்டும்தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறதா இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு தனியொருவன் படத்தில் பார்த்தீங்கன்னா இவர் அரவிந்த் சாமியும் சரி, இல்லை ஜெயம் ரவியும் சரி, ரெண்டு பேரும் நடித்தாங்க. ரெண்டு பேரும் நடித்ததில் வந்து இவர்னால தான் அவர் படம் போச்சு, அவர்னால தான் இவர் படம் போச்சு இல்லை. அப்போ வந்து முக்கியமான கீ பர்சன் வந்து அதில் வந்து ஜெயம் ரவி தான், அவர்னால தான் படம் ஓடிச்சு அப்படிங்கிறத ப்ரொடியூசர் தரப்பில் சொல்லுவாங்க, பண்ணுவாங்க. அதை மாதிரி தான் இந்த மாதிரி கம்பேரிசன் இத்தனை கேஸ்ட் எங்கே இருக்கிற போது பார்த்தீங்கன்னா இவங்க இதனால தான் ரஜினி ஓடுது. ரஜினிங்கிறது மையப்புள்ளி, அவர் வச்சு தான் எல்லாமே, அவரை வச்சு தான் எல்லாமே நடக்கும். ஏன்னா ஒரு புயலுக்கு வந்து ஒரு பேர் வச்சுக்கிறாங்கன்னா அதை வந்து அந்த புயல் என்னென்ன தாக்கத்தை உருவாக்கு அப்படிங்கிறத வந்து.